நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது செகண்ட் பேட்ச் மக்காச்சோளம். நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச் போட்டிருந்ததில் இதே மாதிரி தான் நம்ம வந்துட்டு குருத்து புழுவுக்காக, இந்த பட்டை புழு குருத்து புழுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு இது மாதிரி தான் வாட்டர் பாட்டிலை ஊற்றி நானும் ஒய்ஃபும் மருந்து அடிச்சிருந்தோம். பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை. ஸோ அதில் நல்ல ரிசல்ட் இருந்துச்சு அப்படின்றதுனால இந்த செகண்ட் பேட்ச் மக்காச்சோளத்துக்கும் நம்ம அதையே ஃபாலோ பண்ணோம். இன்றைக்கி ஸ்கூல் லீவு அப்படிங்கிறதுனால சித்தப்பா பசங்க அந்த வீடியோ பார்த்துட்டு நாங்களும் அடிக்கிறோம், எங்களையும் வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்ட்டு வந்தானுங்க. ஸோ அதனால் இவனுங்க ரெண்டு பேரும் மருந்து அடிக்கிறத நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். சும்மா ஒரு பத்து நிமிஷம் மட்டும்தான் அடிச்சுட்டு போயிட்டானுங்க. வீடியோக்காக வந்தானுங்க. பாருங்கள், நம்ம செகண்ட் பேட்ச் மக்காச்சோளத்தில் எவ்வளோ களைகள் இருந்துச்சு அந்த வீடியோ போட்டிருந்தோம். இப்போ க்ளீன் ஆகிடுச்சு. இதான் நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச் மக்காச்சோளம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம அதே மெத்தடில் தான் இதுலேயும் நம்ம வந்து மருந்து அடிச்சிருந்தோம். வாட்டர் பாட்டிலை ஊற்றி எந்த பூச்சியும் இல்லை, எல்லாமே இறந்துடுச்சு. இப்போ நல்லாவும் இருக்குது சோளம் பார்க்குறதுக்கு. இதுலேயும் களைகள் அதிகமாக இருந்தது. எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிட்டோம், க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இன்னும் ஒரு ரெண்டு தண்ணியில் எல்லாம் பூ வச்சிரும்.